நானு ஆ
இந்த பீச்சில் எத்தனை வாட்டி வீடியோ எடுப்பீங்க? ஆ
போயிட்டு ஒருத்தன் லைட் ஹவுஸ் போய் கேளு போ. என் மூஞ்ச வா போ போ போய் கேளு போ.
போயிட்டு அந்த ஒருத்தர் வந்தார் தெரியுங்களா, அந்த விஜயகாந்த் மூஞ்சி வந்தா போன வாரம் கூட வந்து எடுத்தார் வீடியோ.
யார் சார் நீங்கள்?
அவர்கிட்ட போய் கேளுங்க.
யார் சார் நானா?
சொல்லுங்கள்.
சரி போங்க,
உனக்கு யார் வேணும்?
தெரில சார். நீங்கள் யார் உங்களுக்கு தெரில.
ஆ வீடு எடுக்கிற பய விடு. எப்படி எடு, எப்படி எடு.
எப்படியே எடுங்க. வாங்க, நாங்கள் வேணால் போஸ்ட் கொடுக்குறோம்.
நம்ம பசங்க கொண்டாங்க ஏதோ எப்படி எடு.
எப்படியே எடுங்க, எப்படி எடுங்க. நல்லா இருக்கா?
ஏய் மூஞ்சி அது பத்தியா?
இருங்கப்பா. ஏய் ஆ இங்கே பாரு, செல்ஃபி கொடுங்க.
உங்க அம்மால கொத்தா பள்ளி மூஞ்சி,
இப்படி கொடுங்க,
பள்ளி மூஞ்சி இவன். ஏன் வேஸ்ட் இவன்.
இப்படி கொடுங்க.
One two double zero four.
petrol phone பண்ணுங்க.
ஏய் நான் ஒருத்த பகுதி கொத்தா உதயநிதி ஸ்டாலின் நான் கூடுவேன் இப்போ பார்க்குறியா?
போங்கய்யா,
நான் அதை அடிக்க மாட்டேன். போன என்னடா கொத்தால டேய் செக்ஸ் படம் போய் எடுக்கிற நாயா நீ?
தைரியமாக பேசுகிறோம். ஆ தைரியமாக
செக்ஸ் படம் எடுக்கிறவனாடா நீ?
ஏய், தேவையில்லாம
பேசுகிறோம்.
ஏய்
பேசுறீங்களா? இப்போ நீ போய்
நீ அமைதியா, நீ அமைதியா, நீ அமைதியா, நீ
என்ன
பேசாத.
அமைதியா, நீ அமைதியா.
அவர் புஷ்டுறாரு, பேசாத.
தேவையில்லாம நான் பேச நான் தேவையில்லாம பேசாத.
ஆ
ஒருத்தவனா முடியா பாடுறா.
நீங்களும் பேசுங்க, நீங்களும் பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
பேசு பேசு விடு, பேசு விடு.
என்ன பண்ணுவ போ?
பேசுங்க.
அவர் புஷ்டுறாரு, நீ கம்முனு இருங்க.
பேட்ரோல் கால் பண்ணு, பேட்ரோல் கால் பண்ணு, பேட்ரோல் கால்,
என்ன பண்ணுவ போ? புதுசுதாங்கிற போ. நான் வண்டி எடுத்தா தானே நீ என்ன ஃபைன் போடுவ.
என்ன இது?
எனக்கு ஆக்டிங் டிரைவர் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்.
பேட்ரோல் கால் பண்ணு.
நீ என்ன தெத்தக்கூடாது.
இது என்ன
என்னால் முடியல நான் நிற்கிறேன், அவ்வளோதான்.
ராமநாட்டை பாரு. உங்கள் உங்கள் நம்பர் வருது.
நீ என்ன தெத்தக்கூடாது. எனக்கு ஆக்டிங் டிரைவர் வருவான், அது வரைக்கும் நான் நிற்பேன்.
ராம்நாயுடு கால் பண்ணாதீங்க, ஃபுல்லாக வேறு என் நம்பர்.
இரு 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 இரு.
உன்னால கொஞ்சம் நீ பாரு. ஏய் எடுப்பா.
வீடியோ எடுக்கிறேன்.
அட எடுப்பா, வீடியோ எடுப்பா, நல்லா
பேட்ரோல் யார்?
ஏ
எடு,
இருங்க.
விடுங்க விடுங்க சார்,
சூப்பரா எடு.
ஏய் பள்ளி மூஞ்சி
சார் போங்க சார்.
அட ஃபேஸ் நல்லா தெரியுதா பாருப்பா.
ஒத்தவா. டேய் வையாபுரி மூஞ்சி எர்றா.
அட ஃபேஸ் நல்லா தெரியுதா பாரு.
அவன் வையாபுரி
நல்லா ஃபேஸ் நல்லா தெரியுதா? சூப்பரா எடு.
சார் விடுங்க சார்,
மூஞ்ச பாரு அவனுக்கு.
எப்படி எடு.
விடுங்க சார்.
அதை விடுங்க, இவன்லாம் அல்ல கைங்க. இவன்லாம் என்னெல்லாம் ஒரு மைசூரும் பஸ்ஸு அப்படி புடுங்க முடியாது.
ஏங்க நைட்டு ரெண்டரை மணிக்கு மேலே இதே பீச்சில் நான் வந்து நின்று இருக்கேன்,
டேய் டேய் நீ வேஸ்டா.
யாருக்கு ஃபோன் பண்ண?
புரியுதா?
டேய் டேட்டா போயிட போதுடா.
பேட்ரோலுக்கு ஃபோன் பண்ணுங்க.
எத்தனை பேர்?
டேய் வையாபுரி டேட்டா போயிட போதுடா.
ஏ இதே வீடியோ எடு, இதே வீடியோ எடு, புரியுதா? இதே பீச்சில் வந்து எல்லாம் உட்காந்து நிற்கிறாங்க.
கொத்தாலாக மொக்கா ஃபோனை வச்சுன்னுக்கிற நீ. கொத்தால
ஆ
ஏய்
வச்சுன்னுக்கிறீன்னா ஃபோன் தெரியுமா நானா?
நீங்களாம் நைட் டியூட்டி பார்க்குறீங்களா?
ஏன்டா இத்து போனவனே சிக்ஸ்டீன்
சுகுணா,
நீங்களாம் நைட் டியூட்டி பார்க்குறீங்களா?
ப்ரோ கோத்தாலாக ரெண்டு லட்ச ரூபா ஃபோன் வச்சுக்கிறேங்க நான்.
சண்டை போடுங்க
எங்களுதுலாம் கேமரா இருக்குது, நாங்களும் ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆ ஏ என்ன என்ன பண்ண போறீங்க?
பேட்ரோல் ஒரு
என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ.
அரசு பண்ண போறீங்களா? பண்ணுடா, முஞ்சா பண்ணுங்க.
சரி, இங்கே நிற்கிறோம் போ.
ஆ போய் கூட்டு வா, உன் ஆளை கூடு, இன்ஸ்பெக்டர் கூடு.
யாரை வேணாலும் கூப்பிட்டு போ.
ஒரு பொம்பளை அவனை வந்து தெரியுமா உன் இன்ஸ்பெக்டரு என்னை பார்த்தா ஓடும் இந்த ஏரியாவில்.
நாளைக்கு
ஐயா வரங்க ஐயான்னு. ஆ அடி அடி அடிப்பா. என்ன அங்கே பார்த்தா புஷ்னு போய் என்ன அடிப்பறியா? நாளைக்கு காலையில் உன்னோட அட்ரஸை ஃபுல்லாக எடுத்துருவேன். ஒத்த இருக்க மாட்டீங்க ஊருக்காரங்க நானுங்களாம். எல்லாம் வீடியோ எடுக்கிறான் ப்ரோ.
சார் வணக்கம்.
எடுத்துக்கிட்டோம். அதான் சொன்னேனே, செல்ஃபிலாம் நல்லா வருதா பாருங்கப்பா, ஃபேஸ்லாம் நல்லா தெரியுதா பாருங்கப்பா அப்படின்னு.
மூஞ்ச பத்தியா அவனை?
எடுங்க. சூப்பர்.
என்ன சூப்பரா நல்லா பண்றானா?
சார், விடுங்க சார், சார் விடுங்க
இல்லை இல்லை என்ன ஏ
ஏப்பா நீ எதுக்குமா
சார்,
என்ன பண்ணுவ நீ?
கெஞ்சுற?
விடுங்க சார்,
என்ன பண்ணுவ நீ?
இல்லை நீ எதுக்கு கெஞ்சுற?
விடு சார்.
இல்லை இல்லை என்ன பண்ணுவான் இவன்?
எதுக்கு கெஞ்சுற?
இல்லை என்ன பண்ணுவான்?
ஆ என்ன தெரியும்?
இதை கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க நம்ம ஆளுங்க.
ஆ என் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணணும்.
ஏய் திரு நீ கம்முனு விடு. இவன் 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 பேர் என்ன? மொத்த பேரே இல்லை வந்து இந்த நாய் பேரே இல்லை ரெண்டு பேருக்கும்.
நல்ல தைரியமான ஆளுங்கன்னா பேரெல்லாம் சொல்லிட்டு போங்கப்பா. நல்ல பேரெல்லாம் சொல்லிட்டு போங்க.
சத்தியமா சொல்றேன், நாளைக்கு காலைல நீங்க ஒருத்தர் டிஃபன் சாப்பிட மாட்டீங்க.
எடு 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 நல்லா எடு.
என் கோபம் நம்மால.
ஓ ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. காலைல வந்து இவங்க வந்து நம்ம மூஞ்செல்லாம் பார்த்து பார்த்து ஐயோ ஐயோ அப்படின்னுவாங்க.
ஏண்டா எவ்வளவு தைரியமா பேச அம்மால. டேய் என் போனை போடுங்க அம்மா, என் போனை போடுங்க.
ஆ ஏ இவெல்லாம் ஒரு ஆள், இதெல்லாம் விட்டு போ. வா.
மூஞ்சியா போற வையாபுரி.
அட உடுப்பா, நீ பே எதுக்கு பே?
ஏய் கூப்பிடுற ஆள சீக்கிரம் கூப்பிடு, புடி அரெஸ்ட் பண்ணு. என்ன பண்ணுவீங்க? நான் பாலிமர் நியூஸ்ல போடுவீங்களா, பிகை நியூஸ்ல போடுவீங்களா? ஏய் மூஞ்சா பார்த்தா எனக்கு புரியல. வா ஏய் போடா. ஏய் வா போலாம்.
ஐ இரு இரு, அவர் எடுக்கட்டும் எடுக்கட்டும் இரு.
மூஞ்சா பார்த்தீங்களா அதுங்களா பார்த்தால சாணிங்களா? வா எங்க தடுங்க பாப்போம்.
அட நல்லா எடுங்கப்பா, நல்லா எடுங்கப்பா.
ஏய் தடுங்க பாப்போம்.
ஏய் பாத்து, ஐயோ ஐயோ பாத்து.
ஐயோ எடுப்பா.
ஏய் கேமராமேனா வர வர ஐயோ எதுக்கு உனக்கு போலீஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னு தெரியலையே. ஆ வருங்கால நீ பேசாம சினிஃபீல்ட்ல போயிருக்கலாமே.
ஏய் நீ வரியா இல்லையா?
இல்ல இல்ல அவர் எடுக்கட்டும் இரு, எடுக்கட்டும். என்னதான் எடுக்கிறாருன்னு பார்க்கலாமே. நாமளும் நாளைக்கு ஏ நாம இது வரைக்கும் மூவி நடிச்சு பார்த்ததே இல்லைல்ல, இந்த மூவியை பார்த்துடலாமே.
எறா ஏய் போனா எறா எறா.
மூவியை பாரு, அவ்வளோதான்.
உனக்கு என்னடா வேணும்? எறா. அவனை அடிச்சிடுவேன் அம்மா, அவ்வளோ கோவம் வருது எனக்கு.
இல்ல அவருக்கு என்ன ரொம்ப பிடிச்சிக்குது பல்து,
அவன் போலீஸ் போட்டதெல்லாம் கம்முன்னு இருக்கிறேன்.
ரொம்ப பிடிச்சிக்குது பல்து. அதனால எத்தனேங்கிறாரு போட்டு. எடு, இன்னும் எடு, நல்லா எடு.
ஏய் அசிங்கமல போய்டா. ஏய் உட்கார். ஏய் நான் ஒரு ஆளு.
ஏ
உட்கார் உட்கார், உள்ள உட்காரு உட்காரி உள்ள. நான் ஒரு கூல் மேன். உட்காரி
ஏய் ஒண்ணு.
உள்ள உக்காரி மயிறு உக்காரி உட்காரின்றல உட்காருன்னா உட்காரு மயிறு. கூடு இவனு. ஆ கூடு டி த்ரீல இருந்து டி செவன்ல இருந்து கூடு.
வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டியை நகர்த்துறீங்க, வண்டியை நகர்த்து, வண்டியை நகர்த்து. காரு டூ வீலர் நகர்த்துருங்க ப்ரோ, டூ வீலர் நகர்த்துறீங்க.
டேய் வையாபுரி உம்மா மூஞ்சில நாய் வாங்க.
மேடம் எதுக்கு மேடம் அப்படி பேசுனீங்க?
மேம் என்ன காரணத்துக்காக அப்படி பேசுனீங்க நைட்டு?
மேடம் மேடம் எதுக்காக போலீஸ் அப்படி பேசுனீங்க?
மேடம் என்ன நடந்தது மேடம்?
மேடம் என்ன நடந்தது மேடம்? மேடம்.
என் பேர் சந்திரமோகன், வேளச்சேரிலேருந்து வரேன். நேற்று பீச்சில் ரோந்தில் வந்த காவல் அதிகாரியை தற்கொலைமாக பேசிட்டேன். அதுக்கப்புறம் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஐயாவை தெரியும்னு சொல்லிட்டேன். அது இல்லாமல் ஏதோ ஒரு இன்ஸ் இன்ஸ்பெக்டர் அம்மாவை தெரியும்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் யாரும் எனக்கு தெரியாது, சும்மா சொன்னேன். இனி காவல்துறை நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஏதோ நான் பண்ண மாட்டேன்.